அஸ்ட்ரோ ஜவகர் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் புலிப்பாணி ஜோதிடம் பாடல் எண் 32 கும்பலக்ன பலன் பதிவிடப்படுகிறது. இனி பாடலுக்குள் செல்வோம். பாடினேன் இன்னும் ஒரு புதுமை கேளு, பாங்கான கும்பத்தில் உதித்த சேய்க்கு, ஆடினேன் அசுரர் குரு கோணம் ஏற, அப்பனே உப்பரிகை மேடையுண்டு, தேடினேன் திரவியமும் சென்னல் பூமி, திடமாகச் சேருமடா செல்வம் உள்ளோன், கூடினேன் கேந்திரமும் நட்பும் ஏற, கொற்றவனே துர்பலனை கூறுவாயே. சனி பகவான் ஆட்சி செய்கின்ற கும்ப லக்ன ஜாதகருக்கு அசுர குருவான சுக்கிரன் கோணம் ஏறி நின்றால் அவனுக்கு சிறந்த நற்பலனை வாரி வழங்குவார். அவன் வாழும் இல்லமானது பல அடுக்கு மாளிகைகளை கொண்டு உப்பரிகை என்று குறிப்பிடுகிறார். உப்பரிகை என்றால் பல அடுக்கு மாளிகை, பெரிய அரண்மனை போன்ற தோற்றத்தில் ஆடம்பரமாக அமைந்திருக்கும் என்பது பொருள். அந்த ஜாதகனை தேடி பொன்னும் பொருளும் அதிக நெல் விளையும் பூமிகளும் வந்து சேரும். அவன் திரண்ட செல்வத்தின் அதிபதியாக விளங்குவான். ஆனால் அசுர குருவான சுக்கிரன் கேந்திரங்கள் ஏறி நின்றாலோ அல்லது தன்னுடைய நட்பு வீடுகளில் நின்றாலோ மிகுந்த கஷ்ட நஷ்டங்களை உண்டு பண்ணுவான், மிகப்பெரிய தீய பலன்களை வாரி வழங்குவார் என்று புலிப்பாணி முனிவர் குறிப்பிடுகிறார். இந்த பாடலின் விளக்கம்: கும்பலக்னம் ஸ்திர லக்னமாகும். ஸ்திர லக்னத்திற்கு 9 குடைய கிரகம் மகா பாதகாதிபதி ஆகிறார். கும்ப லக்னத்திற்கு 9 குடைய கிரகம் சுக்கிரன் ஆகும். ஆகவே சுக்கிர பகவான் கேந்திரம் ஏறினால் தீய பலனும் கோணம் ஏறினால் நற்பலனும் கிடைக்கும் என்று ஜோதிட விதி கூறுகிறது. மேலும் கும்பலக்னத்திற்கு ரிஷப சுக்கிரன், ரிஷபம் நாலாவது வீடு, நாலாவது வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன். கேந்திரத்தில் வரும் கிரகம் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்து விட்டால் அது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தையும் கொடுக்கும். மேலும் கும்ப லக்ன அதிபதி சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள். நட்பு கிரகங்களாக இருந்தாலும் கேந்திரங்களாக அது அமைந்து விட்டால் மிகுந்த பாதகத்தை விளைவிக்கும். அந்த ஜாதகனுக்கு கடுமையான வீழ்ச்சியை தரும். தீய பெண்களின் பழக்க வழக்கங்களும் வந்து சேரக்கூடும். இதனால் அவன் தன்னுடைய வீட்டை மறந்து தன்னுடைய இன்பத்திற்காக அத்தனை பொருட்களையும் இழக்கிறான். சுக்கிரனின் காரகம் இங்கு வெகுவாக செயல்படும். அவன் தன்னுடைய எல்லா செல்வங்களையும் இழக்கும் நிலைக்கு கொண்டு வந்துவிடும். இந்த பாடலில் இருந்து கும்பலக்னத்தவருக்கு சுக்கிர பகவான் கேந்திரம் ஏறினால் துர்பலனும் கோணம் ஏறினால் மிக நற்பலனும் வழங்குவதாக அறிய முடிகிறது. இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.